நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசியில் பிறந்த நண்பர்களே, குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டினா ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு இப்போ 100% பொருந்தும். கூண்டை விட்டு வெளியில வந்தா உங்களுக்கு கிடைக்க போகும் அதிர்ஷ்டமும் யோகமும் வரங்களும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது அந்த வட்டத்தை விட்டு வெளியில் வர வேண்டும். ஆமாங்க, வாழ்க்கையில நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள அடைபட்டு காத்திருப்பீங்க. அந்த வட்டத்தை விட்டு வெளியில் வந்தால் காத்திருக்கும் கஜலட்சுமி யோகம் உங்களுக்காக. இன்றைய பதிவில் அதை பத்தி பார்க்க போறோம். 12 வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகத்தால் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு கடலளவு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் கரைந்து போகும், காணாமல் போகும். வாங்க பதிவுல ஃபுல்லா பார்த்துருவோம். ஸோ மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கடக ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 அஷ்டமச்சனி கண்டிப்பா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ 8ஆம் இட கும்பத்தில் இருந்த சனிவான் 9ஆம் இட மீனத்துக்கு எப்பவோ மாறிட்டார். ஆனா அஷ்டமச்சனி முடிந்தாலும் வாழ்க்கையில ஒரு நல்லதும் அடுத்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியலங்க, ஒன்றும் நடந்த பாடு இல்லை அப்படின்னு நீங்க புலம்புறது கண்டிப்பா கடவுளுக்கும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த கடவுளுடைய கருணை உங்கள் மீது இப்பொழுது விழுந்திருக்குன்னு சொல்லலாம். கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. இந்த கஜலட்சுமி யோகம்னா என்ன? தனக்காரகன் குரு பகவான், அதாவது தேவர்களுக்கெல்லாம் குரு தான் இந்த பிரகஸ்பதி. அவர் இருக்கக்கூடிய வீட்டுல அசுரர்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து ஒரு ராசியில இருந்தா அது கஜலட்சுமி யோகத்தை உருவாக்கும். அப்படி மிதுன ராசியில, அதாவது ஒரு ராசி ஒவ்வொரு வருஷம் இருந்து கடக்கக்கூடியதான் குரு பகவான். அப்போ 12 வருடங்களுக்கு பிறகு மிதுன ராசிக்குள்ள இப்ப குரு பகவான் இருக்கிறாரு. ஜூலை 26 ரிஷபராசி தன்னுடைய வீட்டிலிருந்து சுக்கிர பகவான் அப்படியே இடம்பெயர்ந்து குரு பகவானோடு சேர்ந்து மிதுன ராசியில அமரப்போறார். அப்போ கஜலட்சுமி யோகம் உருவாகிறது. உங்களுடைய கடகத்திற்கு இது 12ஆம் வீடு, அதாவது மிதுனம்ன்றது 12ஆம் வீடு, 12ஆம் வீடு. அந்த ஸ்தானத்துல இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்கனால கடகராசிக்காரங்களுக்கு அயன சயன போகஸ்தானத்தில் கஜலட்சுமி யோகம். ஆமாங்க, வெளியில போனா வருமானம், வெளியில பயணத்துல ஒரு பெரிய அளவு ஒரு ஜாக்பாட்னு சொல்லலாம், ஒரு யோகம்னு சொல்லலாம், ஒரு புதையல்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ பயணத்தால் பெரியளவு நன்மைகள் நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. அதுல முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்றக்கூடியது, காதல் கல்யாணம். திடீர்னு ஒரு கல்யாணம் முடிக்கிறது கண்டிப்பா நடக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் 12 குருவோட இணைந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ திருமணம் போன்ற விஷயங்கள் கடகராசியில பிறந்த உங்களுக்கு திடீர் திருமணம், விரும்பிய நபரை திடீர்னு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு முதல்ல ஏற்படுது. ஸோ வெளியூர் பயணம், வேற இடத்துல பயணிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல கடகராசியில பிறந்த நீங்க கணவனுடைய வீட்டை பிரிஞ்சு இருக்கீங்க அல்லது மனைவியை பிரிஞ்சு இருக்கிறீங்கன்னா மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு நீங்க ஒரு இடத்த மாத்துவீங்க. ஒரு புதுசா ஒரு வீடு வாடகைக்கு எடுப்பீங்க அல்லது வீட்டை மாத்துவீங்க. அப்படி மாற்றுவதன் மூலமாக மீண்டும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே போல புதுசா வீடு கட்டுறதுக்கு அல்லது வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. வாழ்க்கை துணையால் ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம் கிடைக்கிறதுக்கு நேர காலங்கள் இருக்கு. சரிங்களா? அந்த ஒரு யோகம் இருக்குது. அதே போல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு, சினிமா போன்ற துறைகளில் நீங்கள் ஜொலிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் மூலமா சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு, வேலை, தொழில், வருமானம் போன்றவை ஏற்பட போது கடகராசிக்காரங்களுக்கு. பயணங்கள், இந்த பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால ஒரு நல்லது நடக்கும். அல்லது பொருட்கள் கிடைக்கலாம், தங்க நகை கிடைக்கலாம், பணம் கிடைக்கலாம், ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம் அந்த பயணத்துல. சரிங்களா? எப்படிப்பட்ட ஒரு யோகங்கள் இருக்கு. அதே போல இன்டர்வியூக்காக வெளிநாடு விஷயத்திற்கு இன்டர்வியூக்கு நீங்க முயற்சி பண்ணி அந்த வெளிநாட்டு வேலைக்கு சக்சஸ் கொடுக்கும். வெளிநாட்டு வேலை மட்டும் இல்லைங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட், போக்குவரத்து துறை அல்லது இராணுவத்தில் ஒரு வேலை, சரிங்களா, அல்லது வெளி மாநிலத்தில் ஒரு வேலை, கண்டிப்பா கடகராசிக்காரங்க இந்த ஒரு நேரத்தில் முயற்சிக்கும் போது அதனால் பெருமளவு நிரந்தரமான ஒரு வருமானத்தை, நிரந்தரமான ஒரு சம்பளத்தை உங்களால் பெற முடியும். ஸோ குண்டு சட்டிகளை குதிரை ஓட்டின மாதிரி நீங்க ஒரே இடத்துல இருந்து சிறிதளவு வருமானத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க நீங்க வெளிப்பெயர்ந்தால், வெளியிடம் போனால் நிச்சயம் பெரிதளவு வருமானத்தை உங்களால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இருக்கிற இடத்தை விட்டு இடம் மாற்றுகின்ற பொழுது பெரிதளவு நன்மைகள் கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு நடக்க போகுது. இது இடத்தை மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, உறவுகளும் பொருந்தும். தேவையில்லாத உறவுகளை விலக்கி விட்டு அந்த உறவுகள் பிரிஞ்சு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு துணிந்து நீங்க முடிவெடுக்கலாங்க. ஏன்னா அப்படி எடுப்பதால் உங்களுக்கு பணம் மிச்சமாகும், நேரம் மிச்சமாகும். சரிங்களா? இதை தெளிவாக புரிஞ்சுக்க. கிடைக்காத மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தபடியா உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் போன்ற காரியம் நடக்கும் அல்லது ஒரு வேலை வாய்ப்பு அமையும். ஆனால் உங்களை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகனம் மாற்றுவதற்கும் வாங்குறதுக்கும் யோகங்கள் இருக்கு. ஓகேங்களா? இப்போ கடகராசிக்காரர்களுக்கு குரு யோகக்காரகன். ஏன்னா கடகராசியில் தான் குருவன் உச்சம் அடைவார். அந்த குருவன் 12ல் அமர்ந்திருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது வேலையில் நிச்சயம் இடமாற்றம் உண்டு. அரசாங்க வேலை விஷயத்தில் கிடைப்பதற்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதே போல வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சுக்கிர பகவான் கடகராசிக்கு 4ஆம் வீடான துலாம் இருக்கும் மற்றும் 11ஆம் இடம் ரிஷபத்துக்கு அதிபதி. 4க்கும் 11க்கும் 12ல அப்படின்னா சேர்த்து வைத்த காசை, ஒரு வீடு, மனை, கார், வண்டி வாகனத்தில் செலவழிக்க போகிறீர்கள். அல்லது உங்களுக்கு உண்டான சுபகாரியத்தை நீங்களே நடத்திக்க போறீங்க. ஒரு திருமணமா இருக்கலாம், அல்லது புதிய தொழில் தொடங்கி கௌரவிக்கப்படுறதா இருக்கலாம். ஸோ கண்டிப்பா அது நடத்த போறீங்க, நீங்களே உங்களுக்காக நடத்தி கொள்ள போகிறீர்கள். அப்போ கடகராசிக்காரங்க இனி உங்களுடைய வாழ்க்கை தனித்து நின்று ஜெயித்து காட்டப் போகிறீர்கள். உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கப் போகிறீர்கள். அதனால் நட்டம் இல்லைங்க, தடுமாற வேண்டாம், குழப்பம் வேண்டாம். நிச்சயம் உங்க காரியம் வெல்லும். பெயர் புகழ் உறுதியான முறையில பெறுவீங்க. அதோடு சேர்த்து பணமும் செல்வாக்கும் உங்களிடம் வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் இப்போ இந்த கஜலட்சுமி யோகத்தால் உருவாகி இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி உங்க கையில ஒரு பண லாபத்தை கொடுக்க போகின்ற இரண்டு உறவுகள், அது வந்து வாழ்க்கை துணைன்னு சொல்லலாம், அல்ல காதல் துணைன்னு சொல்லலாம். அடுத்தபடியா அத்தை வழி உறவுகள் மற்றும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக சில விஷயங்கள் நீங்க செலவழிக்கிறதுக்கு, நீங்க ஒரு business ல முதலீடு பண்றதுக்கு, நீங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு, நீங்க இடம் மாறுறதுக்கு எவர்களுடைய பண உதவி உங்களுக்கு உதவி செய்யும். ஓகேங்களா? ஸோ மேலும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டமச்சனி முடிந்த ஒரு காலகட்டத்தில், எனக்கு இன்னும் அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு, ஆனா இன்னும் திருமணம் நடக்கல, இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அந்த திருமணமும் நடக்கும், வேலையும் கிடைக்கும். சரிங்களா? அந்த ரெண்டு விதத்துக்கு யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை 12ஆம் வீட்டிலிருந்து உருவாக்கக்கூடிய கஜலட்சுமி யோகம் உருவாக்கி கொடுக்குது. மாமியார் வீடு அப்படின்ற ஒரு வீடு கண்டிப்பா கடகராசிக்காரங்களுக்கு உருவாகிரும். அதே போல வெளிநாடுன்ற யோகமும், வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய யோகமும், வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகமும் உறுதியான முறையில் உண்டு. சரிங்களா? இந்த ஒரு நேர காலகட்டத்தில் இந்த கடகராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சுவாமி மலை அல்லது திருச்செந்தூர் போன்ற தலங்களுக்கு சென்று வணங்கிவிட்டு வருது முருகனை. ஓகேங்களா? வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. அதே போல முருகனுக்கு ஒரு பாத யாத்திரை போறது அல்லது கிரிவலம், பழனி சென்று கிரிவலம் வர்றது போன்ற பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. அல்லது பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம், அன்னதானம் போன்ற விஷயங்களை செய்யுங்க. இதெல்லாம் பெருமளவு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். குறிப்பிட்டு வெள்ளி தங்கம் சம்பந்தமான பொருட்கள் கையாளும் போதும் சரி, அடுத்தவங்ககிட்ட இருந்து ஒரு இரவலா வாங்கும் போதும் சரி கவனம் தேவை. பொருட்கள் டேமேஜ் ஆகலாம். அதே போல டூ வீலர், கார், வண்டி வாகனத்துல சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால அதிவேக பயணங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கவனக்குறைவா இயக்காதீங்க. இதுல மட்டும் கவனத்தை வருங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஸோ நல்லது அப்படின்றது கடக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.